ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களேன், உங்க வேண்டுதலை சொல்லி வட மாலை கட்டுங்களேன். வெத்தலையில மாலை கட்டுங்க மாலை கட்டுங்களேன், உங்க வேண்டுதலை சொல்லி வட மாலை கட்டுங்களேன். துளசியிலே கொழுந்தெடுத்து கோர்த்து கட்டுங்களேன், ராம சோஸ்திரத்தை சொல்லி வட மாலை கட்டுங்களேன். துளசியிலே கொழுந்தெடுத்து கோர்த்து கட்டுங்களேன், ராம சோஸ்திரத்தை சொல்லி வட மாலை கட்டுங்களேன். ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். கோடி பணம் கேட்பதில்லை மாருதி ராஜா, அவன் கொட்டும் பனி நேரத்திலும் பூத்திடும் ரோஜா. கோடி பணம் கேட்பதில்லை மாருதி ராஜா, அவன் கொட்டும் பனி நேரத்திலும் பூத்திடும் ரோஜா. ராமஜெயம் சொன்னீங்கன்னா வந்து நிப்பானே, நில ராமநாத சாமி பேர பாடி நிப்பானே. ராமஜெயம் சொன்னீங்கன்னா வந்து நிப்பானே, நில ராமநாத சாமி பேர பாடி நிப்பானே. ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஆசையெல்லாம் வேறறுத்த அற்புத சாமி, அவன் ஓசை தரும் மணி இருக்கும் வால் கொண்ட சாமி. ஆசையெல்லாம் வேறறுத்த அற்புத சாமி, அவன் ஓசை தரும் மணி இருக்கும் வால் கொண்ட சாமி. காத்தடிச்சா புயல் அடிச்சா கலங்கிடலாமா, அந்த கட்டி தங்க மனசு இருக்க தவிப்பதும் ஏனோ. காத்தடிச்சா புயல் அடிச்சா கலங்கிடலாமா, அந்த கட்டி தங்க மனசு இருக்க தவிப்பதும் ஏனோ. ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். பொட்டு வச்சு பொட்டு வச்சு பூஜை செஞ்சாலே அவன் எட்டடி வச்சு வாச கதவை தட்டி நிப்பானே. பொட்டு வச்சு பொட்டு வச்சு பூசை செஞ்சாலே அவன் எட்டடி வச்சு வாச கதவை தட்டி நிப்பானே. மெட்டெடுத்து ராமனுக்கு பாட்டிசைத்தாலே அவன் மெல்ல வந்து தாளமிட்டு கேட்டிருப்பானே. மெட்டெடுத்து ராமனுக்கு பாட்டிசைத்தாலே அவன் மெல்ல வந்து தாளமிட்டு கேட்டிருப்பானே. ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். கும்மி கொட்டி கும்மி கொட்டி தாளம் போடுங்களேன் நம்ம கோமகனா மாருதிக்கு சரணம் பாடுங்களேன். கும்மி கொட்டி கும்மி கொட்டி தாளம் போடுங்களேன் நம்ம கோமகனா மாருதிக்கு சரணம் பாடுங்களேன். நம்பி வந்து நம்பி நின்று நல்லதை தேடுங்களேன் இனி வெம்பி வெடிக்க தேவையில்லை வெற்றி உங்களுக்கே. நம்பி வந்து நம்பி நின்று நல்லதை தேடுங்களேன் இனி வெம்பி வெடிக்க தேவையில்லை வெற்றி உங்களுக்கே. ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான். ஸ்ரீராமா ஜெய் ராமா ஜெய் ஜெய் ராமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான்.